மருத்துவ தாவரங்களிலிருந்து பெறப்படுற மருந்துகள் பார்க்கலாம். தாவரத்துடைய தமிழ் பெயர், தாவரவியல் பெயர், அதிலிருந்து எடுக்கப்படுற மருந்து, எந்த பகுதி எடுக்கப்படுது, அது குணப்படுத்துகிற நோய்கள். கற்றாழை, அதனுடைய தாவரவியல் பெயர் அலோவேரா, மருந்து ஆந்த்ராகுயினோன், பகுதிகள் கற்றாழையோட இலைகள், அதாவது அந்த கீத்து பகுதி மாதிரி இருக்கும் அந்த இலைகள். குணப்படுத்துகிற நோய்கள் காயங்களை சரிப்படுத்துதல், தோல் நோய், புற்றுநோய். துளசி, அதனுடைய தாவரவியல் பெயர் ஆசிமம் சாங்டம், மருந்து பயன்பாட்டு எண்ணெய், பகுதிகள் துளசியோட இலைகள். குணப்படுத்துகிற நோய்கள் சளி, காய்ச்சல், தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள். நன்னாரி, அதனுடைய தாவரவியல் பெயர் ஹெமிடெஸ்மஸ் இண்டிகஸ், மருந்து டெர்பீன், பகுதிகள் வேர்கள், அதாவது நன்னாரியோடைய வேர்கள் பயன்படுத்தப்படுது. குணப்படுத்துகிற நோய்கள் பாக்டீரியா தொற்று, வயிற்றுப்போக்கு. நிலவேம்பு, அதனுடைய தாவரவியல் பெயர் ஆண்ட்ரோகிராஃபிஸ் பேனிகுலேட்டா, மருந்து டெர்பினாய்டுகள். இது நிலவேம்புடைய அனைத்து பாகங்களும் பயன்படுத்துகிறாங்க. குணப்படுத்துகிற நோய்கள்னு பார்க்கும்போது டெங்கு காய்ச்சல், நீரிழிவு நோய், சிக்கன் குனியா. வெட்பாலை, இதனுடைய தாவரவியல் பெயர் ரைட்டியா டிங்டோரியா, மருந்து பிளவினாய்டுகள். இதனுடைய பகுதிகள்னு பார்க்கும்போது அந்த வெட்பாலை மரத்தினுடைய பால், இலைகள். குணப்படுத்துகிற நோய்கள் படர்தாமரை, வயிற்றுப்போக்கு, வீக்கம். சின்கோனா மரம், இதனுடைய தாவரவியல் பெயர் சின்கோனா அபிசினாலிஸ், மருந்து குயினைன், பகுதிகள் மரப்பட்டைகள், அந்த சின்கோனா மரத்துடைய மரப்பட்டைகள். குணப்படுத்துகிற நோய்கள் மலேரியா, நிமோனியா காய்ச்சல். சிவன் அவல் பொறி, இதனுடைய தாவரவியல் பெயர் ரவுல்பியா செர்பென்டினா, அதிலிருந்து எடுக்கப்படுற மருந்து ரிசர்பைன், பகுதிகள் பார்த்திங்கன்னா அதனுடைய வேர்கள். இது குணப்படுத்துகிற நோய்கள் இரத்த அழுத்தம் குறைய, பாம்பின் விஷமுறிவுக்கு பயன்படுத்துகிறாங்க. தைல மரம் யூக்லிப்ஸ் குளோபுலஸ், இதனுடைய மருந்து பார்த்திங்கன்னா யூக்லிப்ஸ் எண்ணெய். இதனுடைய பகுதிகள்னு பார்க்கும்போது அந்த தைல மரத்துடைய இலைகள். குணப்படுத்துகிற நோய்கள் காய்ச்சல், தலைவலி. பப்பாளி, இதனுடைய தாவரவியல் பெயர் காரிகா பப்பாயா, மருந்து பாப்பைன், பகுதிகள் இலைகள், விதைகள் அதில் இருக்கிற இலைகளும் விதைகளும் பயன்படுத்துகிறாங்க. குணப்படுத்துகிற நோய்கள் டெங்கு காய்ச்சலுக்கு. நித்திய கல்யாணி, இதனுடைய தாவரவியல் பெயர் கேத்தராந்தஸ் ரோசியஸ், இதிலிருந்து எடுக்கப்படுற மருந்து அல்கலாய்டுகள். என்ன பகுதிகள்னால் நித்திய கல்யாணியோடைய எல்லா பகுதிகளையும் பயன்படுத்துகிறாங்க. குணப்படுத்துகிற நோய்கள் இரத்த புற்றுநோய், அதாவது லுக்கேமியாவுக்கு பயன்படுத்துகிறாங்க.